குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விக்ரமாதித்யா. நான் வந்து மகா அவதார் பாபாஜி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஜீசஸ் இவங்களுடைய தீவிர சிஷ்யன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு மாயை. மாயைனா என்ன, அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ மாயைனா என்ன அப்படிங்கிறதுக்கு வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் அவர் கொடுக்குற விளக்கம், அதை தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாயைனா என்ன அப்படிங்கிறது வந்து சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த சந்தேகம் வந்து நமக்கு மட்டும் இல்லை, தேவர்களுக்கே வந்தது. அப்போ ஒரு தடவை வந்து நாரத முனி, மகா நாரத முனி, அவருக்கு ஒரு தடவை இந்த சந்தேகம் வந்துச்சு. அப்போ அவர் வந்து யார்கிட்ட அந்த சந்தேகத்தை கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்க பார்க்கும்போது நம்ம வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு அவர் வந்து முடிவு எடுத்து நேராக கிருஷ்ணரை பார்க்க வர்றாரு. வணக்கம் சுவாமி அப்படின்னு சொல்லி, மாயனா என்ன, எனக்கு இந்த விளக்கத்தை கொடுங்க அப்படிங்கிறாரு. அப்போது கிருஷ்ணர் சரி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நடந்துகிட்டே போகிறாங்க. அவர் நடந்துகிட்டே போகும்போது ஒரு ஒரு காட்டு காட்டு பகுதி, அப்படியே ஒரு பச்சை பசேன்னு ஒரு பகுதி, அது நடந்துக்கிட்டே அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஸோ நடந்து போயிட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து நாரதர்கிட்ட வந்து சொல்கிறாரு, நாரதா, அங்கே தூரத்தில் ஒரு குடிசை தெரியுது பாரு, அங்கே போயிட்டு எனக்கு குடிக்க தண்ணி வாங்கிட்டு வா, ரொம்ப தாகமாக இருக்குது அப்படிங்கிறார். அப்போது நாரத முனி ஆ சரி சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அங்கே போயிட்டு அங்கே ஒரு குடிசை மாதிரி இருக்குது, கூப்பிட்றாரு. ஸோ கூப்பிடும் போது அங்கே கதவை வந்து கதவை திறந்தா ஒரு அழகான ஒரு பெண்மணி. அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு, ரம்பே, ஊர்வசி, மேனகை இவங்க எல்லாரையும் விட அவ்வளோ அழகு. நாரதருக்கு இவ்வளோ ஆச்சரியம், இவ்வளோ அழகான ஒரு பெண்மணியா அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தில் அப்படியே மூழ்கி அப்படியே இந்த கிருஷ்ணரை மறந்துடுறாரு, தண்ணி கேட்டதை மறந்துடுறாரு, எல்லாத்தையும் மறந்து அவன் குடிசைக்குள்ளே போகிறார். ஸோ போயிட்டு பார்த்துட்டு ரெண்டு பேரும் அப்படியே பேசுகிறாங்க. பேசிட்டு அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் காதல் அப்படியே பரிமாறுது. பரிமாறி அப்படியே அந்த காதல் வளருது. வளர்ந்த உடனே அவங்க அப்பா வந்து, அந்த பொண்ணோட அப்பா வந்து வர்றாரு. வரும்போது எனக்கு உங்கள் பொண்ணை கொடுங்க அப்படின்னு கேட்டு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகி ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறக்குது. பிறந்த உடனே இப்படியே ஒரு பதினெட்டு வருஷம் அப்படியே போகுது.